studio news திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சுன்றாங்க. முடங்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வேறு பார்த்தீங்கன்னா போட்டியிட வேணாம், புறக்கணிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் சீனியர்கள் பார்த்தீங்கன்னா போட்டியிடணும், இது வந்து கொங்கு மண்டலத்துக்குள்ளாரனால நம்ம வந்து நம்மளோட பலத்தை காமிக்கணுன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இரட்டை இலை சின்னம் கிடைக்கணும்னா ரெண்டு பேருமே ஓபிசி பிசி ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் கிடைக்குன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து தேமுதிக மட்டும்தான் இருக்குது, பாஜக கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா கணிசமான இடங்கள் வந்து பெற்றா போதும், அதாவது கணிசமான ஒரு வாக்கு வங்கி பெற்றா போதும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து அங்கேருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் சட்டமன்ற தேர்தல் வரும்ன்ற மாதிரி சொல்ல முடியாது. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னால ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுலேயே திருப்பி சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக என்ன தான் ஜெயிச்சாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயித்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் திருப்பி ஃபேஸ் பண்ணணும். இப்போ பாஜகவோட எண்ணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கணிசமான ஓட்டு வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் எப்படியாச்சும் வந்து எதிர்கட்சியாச்சும் வந்துடணும்னு சொல்கிறது அவங்க எண்ணமாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம், கூட்டணி வச்சா நம்ம கட்சியை உடச்சி நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயம். ஒருவேளை கூட்டணி வச்சு அதிமுக பெரும்பான்மையான இடங்கள் பிடிச்சாலும் எம்எல்ஏக்கள் வாங்கினாலுமே எம்எல்ஏக்கள் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து வாங்கிடுவாங்க, விலைக்கு வாங்கிடுவாங்க பாஜக. எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காரு. ரீசெண்டாக டிடிவி தினகரன் டெல்லியில் போய் ஒரு ஆலோசனை பண்ணதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை உருவாக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.